ஆண்டி, மணி என்ன ஆண்டி? என்னாச்சு? மணி பார்க்க தெரியுமா தெரியாதா?
ம், தெரியாது.
தெரியாதா? ஆமா, வயசாயிடுச்சுல, சோ கண்ணு சரியா தெரியல போல.
ஆறு பத்து.
பாருடா, வயசானாலும் கண்ணு நல்லா தெளிவா தெரியுது. Super aunty.
யோ, பிறந்த நாள் அதுமா ஏயா சோகமா உட்காந்துட்டு இருக்க?
என் ஆசை ஒரு நாளாவது நிறைவேறும் பார்க்கறேன், நிறைவேறவே மாட்டேங்குதுமா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓ அப்படியா? சரியா, இன்னைக்கு பிறந்த நாள் அதுவும் உன் ஆசை என்னன்னு சொல்லு, நான் நிறைவேற்றி விடுறேன்.
இல்ல வேணாம்.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன், சொல்லியா?
ம்,
ம்,
சொல்லாமா?
பிராமிஸா நான் செய்வேயா, சொல்லியா?
ம்,
ம்.
உன்ன ஒரு நாளாவது நான் அடிக்கணும். செய்வியா? ஏய், நீ பாட்டுக்கு பூட்டிட்டு சாவியை மீட்டர் பெட்டில வச்சுட்டு வந்துடாத. அன்னைக்கு வீடு திறந்து கிடந்துச்சு, எடுத்துருவா கையோட.
ஆ சரிங்க.
ஏய், என்னடி மீட்டர் பெட்டில சாவி இருக்கு?
அதுவும் நம்ம வீட்டு சாவிதாங்க.
உன்னை சொன்னல வச்சுட்டு வராத, எடுத்துருவான்னு, மறுபடியும் வச்சுட்டு வர்ற.
ஏங்க, நான் அந்த சாவியை வச்சு பூட்டல, இந்த சாவியை வச்சுதான் பூட்டினேன், பயப்படாதீங்க. யோ, என்னத்தையா யோசிச்சுட்டே இருக்கிற?
இல்லம்மா, இன்னைக்கு என்ன தினம்?
இன்னைக்கு உழைப்பாளர் தினம்.
ஆமா, உழைப்பாளர் தினம்னா எங்களை மாதிரி உழைக்கிறவங்களுக்குலாம் உழைப்பாளர் தினம் இருக்குல்ல?
ஆமா.
அந்த மாதிரி உங்களை மாதிரி சோம்பேறிகளுக்கெல்லாம் ஏன் சோம்பேறி தினம் இல்ல?
யோ, உழைப்பாளர் தினம் நினைக்கிறேன், சும்மா வெட்டியா உட்காராம தோப்புல கிடக்குற தேங்காயை உரிச்சு வீட்டுக்கு கொண்டு வா.
Few minutes later.